துரைமுருகனுக்கு வருகிறது ஆப்பு, அதுதான் செய்தி. அதாவது உறுதிப்படுத்தப்படாத ஒரு தகவல் வந்திருக்கு. துரைமுருகனை பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து stalin மாற்றுவதற்கு முடிவு செய்து விட்டார்னு வந்திருக்கு. ஏன் முடிவு செஞ்சார்? அவர் உதயநிதி அப்ப இருந்தே வயசானவங்களெல்லாம் அனுப்பிடணும். வயசானவங்களை அனுப்பிடணும்னா stalin ஐ அனுப்பணும், அவர் இளைஞர்களை கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கார். அதனால் துரைமுருகன் ரொம்ப நாளாக கை வைக்கணும்னு முடிவு பண்ணாங்க. அதனால தான் துரைமுருகன் இந்த உதயநிதி தான் நமக்கு ஆப்பு வைக்கிறார் அப்படின்ட்டு, என் ஆயுளுக்குள் உதயநிதியை முதலமைச்சராக பார்க்க விரும்புகிறேன், இன்பநிதியையும் முதலமைச்சராக பார்த்து விட்டு தான் போவேன் எல்லாம் புருடா விட்டுக்கிட்டு இருந்தார். ஏன்னா பதவியை காப்பாற்ற. இப்போ வந்துருச்சு, stalin முடிவு செய்து விட்டார். அதனால் துரைமுருகனை தூக்குனா சீனியருங்க கோச்சுக்குவாங்கன்ட்டு டிஆர் பாலு அதில் கொண்டாந்து போட்டுடலாம் அப்படின்னு முடிவு செஞ்சுருக்காங்கிறதா கேள்வி. அதனால் எல்லாம் துரைமுருகனை தூக்கிட்டு அப்புறம் டிஆர் பாலுவையும் தூக்கிட்டு, இவருக்கு வயசாகி போச்சு, உதயநிதிக்கு ஐம்பது வந்துருச்சு, அவரை பொதுச் செயலாளர் ஆக்கிவிட்டு இன்பநிதியை மறுபடியும் இளைஞரணி செயலாளர் ஆக்கிடலாம் அப்படின்னு குடும்ப சகிதமாக செட்டில் ஆகிடலாம் அப்படின்னு முடிவு செய்து விட்டதாக தகவல். இதுக்கிடையில் அண்ணா அறிவாலயத்திலேயே இவங்க ரொம்ப கோச்சுக்குவாங்க, உதயநிதியெல்லாம் பொதுச் செயலாளர் ஆக்கினா, அதனால் அண்ணா அறிவாலயத்திலேயே கனிமொழிக்கு ஒரு தனி அறை. ஏன்னா தங்கச்சி வந்து ஹெட் குவார்ட்டர்ஸ், இது தலைமை நிலைய செயலாளர், ஆர்கனைசிங் செக்ரட்டரி, அமைப்பு செயலாளர் யார்? கனிமொழி. மகன் வந்துக்கிட்டு பொதுச் செயலாளர் ஆக்கிட்டு பேரனை வந்து இதாக்கிடலாம், இளைஞரணி தலைவர் செயலாளர் ஆக்கிடலாம்னு சொல்லி ஒரு பெரிய திட்டம் போட்டு இவங்களை வெளியில் அனுப்புகிறாரு துரைமுருகனை. துரைமுருகனும் மந்திரி பதவி விட்டு மட்டும் எடுத்துடாதீங்க, பொருளை இதை விட்டு எடுத்தால் பரவாயில்ல அப்படிங்கிற நிலைமைக்கு வந்து விட்டார் அப்படிங்கிறது செய்தி. அதனால் விரைவில் டிஆர் பாலு சம் பொதுச் செயலாளராக கொஞ்ச நாளைக்கு, ஏன்னா அவருக்கு எண்பத்தி ரெண்டு வயசு ஆயிடுச்சு டிஆர் பாலு. அவர் என்ன சொல்வார், என்னால் பார்க்க முடியலை அப்படின்னா, உதய சூ உதயநிதிக்கு மகுடாபிஷேகம் சூடுவதற்காக துரைமுருகன் பலிகடா ஆக்கப்படுகிறார் stalin ஆல் அப்படிங்கிறது செய்தி. ஒருவேளை எலெக்ஷன் வருது, இப்போ குழப்பம் வேணாம் அப்படிங்கிறதுக்காக தள்ளி போடுகிறாரா அப்படின்னு தெரியலை. ஸோ கிச்சன் கேபினட்லேருந்து ஒரே ப்ரெஷரும், தம்பியை வந்து பொதுச் செயலாளர் ஆக்குங்க, தம்பி ரொம்ப ஆசைப்படுறான் அப்படின்னு சொல்லி அவர்களும் ரொம்ப அழுத்தம் கொடுப்பதால் விரைவில் துரைமுருகன் பொதுச் செயலாளர் பதவியிலிருந்து நீக்கப்படுவார் என்பது.
திமுக பக்கம் உள்ள முக்கியமான செய்தி. அடுத்தது annamalai சொன்ன ஒரு விஷயம் சர்ச்சையாக இருக்கிறது. annamalaiக்கு நாங்கள் இப்போவே சொல்லிடுறோம், நீங்கள் திமுகவுக்கு ஆதரவாக பேசினால், திமுக தலைவர்களுக்கு ஆதரவாக பதிவு செஞ்சீங்கன்னா உங்களை கடுமையாக விமர்சிப்போம். எங்களுக்கும் உங்கள் மேலே அதுதான் கோபம். திமுகவுக்கு ஆதரவாக நீங்கள் பேசக்கூடாது. இப்போ வந்து இப்போ இந்த பிரச்சனையில் அவர் சொல்கிறார், பள்ளிக்கு வர்ற மாணவர்களுக்கெல்லாம் விபூதியோடு வரணும், உத்திராட்ச கொட்டையை வந்து கழுத்தில் வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லி annamalai சொல்கிறார். அதுக்கு உடனே எதிர்ப்பு வந்துட்டு சங்கிங்கிறான். மனோ தங்கராஜன் ஒரு ஆள், உங்களுக்கு தான் தெரியும்ல, ஆவின்லேருந்து தூக்குனாங்க, ரெக்கமெண்டேஷன் பிடிச்சி திரும்பி வந்துட்டு அவர் சொல்கிறார், அது எப்படி பள்ளிகளில் நீங்கள் எப்படி அதை கொண்டு கொண்டு வர முடியும், அதெல்லாம் இதை பிரிக்காதா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நான் நிறைய பேரை பார்த்துருக்கேன், கிறிஸ்தவ மாணவர்கள் இயேசு சிலுவை சிலுவை போட்ட சங்கிலியை கழுத்தில் தொங்க விட்டு வர்றாங்க. அது அவர்கள் விருப்பம், அவர்கள் கடவுள் மேலே உள்ள நம்பிக்கை. இஸ்லாமிய பெண்கள் கல்லூரிக்கு வர்றவங்க நிறைய பேர் பர்தா போட்டு தான் வர்றாங்க. அது வந்து நம்ம அரசியலில் தான் பார்க்க முடியாது. அவர்கள் அவர்களுக்கு இருக்கக்கூடிய நம்பிக்கை, அந்த நம்பிக்கையில் ஒரு இந்து மாணவன் விபூதி வச்சுட்டு வரான்னா நீ தடுக்க முடியாது. அங்கே மட்டும் போய் சமத்துவம் பேச முடியாது. அந்த இந்த இது ஆளுக்கு தான் சொல்கிறேன். ஆவினை கொள்ளையடித்த மனோ தங்கராஜுக்கு தான் சொல்கிறேன், இதில் நீங்கள் கட்டுப்பாடுகள் விதிக்க முடியாது. அதனால் annamalai சொல்வது வந்து அதை ஏற்றுக்கொண்டாங்கன்னு வைங்க. சில பேர் வந்துட்டு விபூதி வைத்து வந்தால், உத்திராட்ச கொட்டையை வைத்து வந்தால் அதை தடுப்பதற்கு எந்த சட்டத்திலே இடம் இல்லை.